ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதியன்று வரக்கூடிய ராம நவமியானது எத்தகைய சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றியும், இந்த ராம நவமியில் எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யலாம், இந்த நவமி தேதிக்கு அப்புறமா வரக்கூடிய கிரக மாற்றங்களின் அடிப்படையில் என்னென்ன பலன்களை மேசராசினியர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத எல்லாத்தையும் தாங்க தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே ஒவ்வொரு நாட்களும் அல்லது ஒவ்வொரு திதியுமே ஒவ்வொரு கடவுளுக்கு உகந்ததாக தாங்க இருக்குது. ஸோ அந்த வரிசையில் இந்த ராம நவமி அப்படிங்கிறது ராமபிரானுக்கு உரிய அற்புதமான ஒரு நாளாக தான் அனுஷ்டிக்கப்படுது. பொதுவாகவே பல மனிதர்களுடைய மத்தியில் நவமி அஷ்டமி இந்த ரெண்டு திதிகளுமே நல்ல நாட்கள் இல்லை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் இந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் வந்து அந்த நாட்களை ஒதுக்கி வைக்கிறதும் உண்டு. ஆனால் அப்படியெல்லாம் செய்ய தேவையில்லைங்க. இந்த அஷ்டமி நவமி ரெண்டு நாட்களுமே ரொம்பவே நல்ல நாட்கள் தான். இதை உணர்த்தணும் அப்படின்றதுக்காகவும் மனிதர்களுக்கு எல்லா விஷயங்களையும் தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவே தான் நாராயணனே அஷ்டமி திதியில கிருஷ்ணராகவும் நவமி அன்று ராமராகவும் அவதரித்து காட்டியிருக்காங்க. இப்படி மனிதர்களால் சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற இது இல்லை அப்படின்னு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நவமி திதியில ராமபிரான் அவதரித்ததன் மூலமாக நவமி திதியானதே சிறப்பு வாய்ந்ததாக அமைஞ்சிருக்குங்க. பொதுவாக இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய ராம நவமிக்கு என்னென்ன சிறப்புகள் எல்லாம் இருக்குது, இந்த நாளில் என்னெல்லாம் செய்தால் ராமருடைய அருளை நம்மளால் பெற முடியும், எப்படி வழிபாடுகள் செய்யணும், செல்வங்கள் சேர்வதற்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமாலினுடைய அவதாரங்களில் ஏழாவது அவதாரமாக போற்றப்படக்கூடியது தாங்க ஸ்ரீராம அவதாரம். தெய்வம் மனிதனாக பிறந்து பலவிதமான சோதனைகளை எல்லாம் கடந்து எப்படி வாழ வேண்டும் அப்படின்னு வாழ்ந்து காட்டிய உன்னதமான ஒரு அவதாரத்தை தான் இந்த ராம அவதாரம். இது மட்டும் இல்லாம தச அவதாரங்கள்ல அதிகமானவர்களால போற்றி வணங்கப்படக்கூடிய அவதாரமும் இந்த ராம அவதாரம் தாங்க. அப்படிப்பட்ட ஸ்ரீ ராமபிரான் அவதரித்த தினத்தையே நம் ஆண்டுதோறும் ஸ்ரீ ராம நவமியாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ ராமர் அவதரித்தது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைத்திர மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பங்குனி மாதம் தாங்க. இந்த பங்குனி மாதத்தினுடைய வளர்பிறை நவமி திதியில இவர் வந்து அவதரித்தார் அப்படின்னு புராணங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. பூமியில இருக்கக்கூடிய தீய சக்திகளை எல்லாம் அழித்து தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்றதுக்காக திரேத யுகத்துல எடுக்கப்பட்டது தான் இந்த ராம அவதாரம். ஸோ இந்த ஒரு நாளில் எப்படிப்பட்ட வழிபாடுகள் செய்யலாம், மேலும் இந்த ஆண்டு என்ன நாளில் வந்து வந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாத்தையுமே தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க.
ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் ராம நவமியானது ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. அன்றைய தினம் திதி ஆரம்பமாகக்கூடிய நேரம் பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒன்று மணி எட்டு நிமிடத்திலிருந்து ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி காலை பன்னிரெண்டு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரைக்குமே நவமி திதியானது இருக்குது. அதே போல் ராமபிரான் அவதரித்த நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம். ஸோ புனர்பூச நட்சத்திரம் படி பார்க்கையில் ஏப்ரல் அஞ்சாம் தேதி அன்னைக்கு காலையில் பத்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கு துவங்கி ஏப்ரல் ஆறாம் தேதி காலை பத்து மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரைக்கும் இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரம் மற்றும் நவமி திதி ரெண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாள் தான் ஏப்ரல் ஆறாம் தேதி. ஸோ இந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது தான் சிறப்பானதாக இருக்கும். மேலும் ஒவ்வொரு இடங்களை பொறுத்து இந்த ராம வழிபாடு அப்படிங்கிறது மாறுபாடு அடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் நட்சத்திர ரீதியாக வழிபாடுகள் செய்வாங்க, ஒரு சிலர் திதியோடு சேர்ந்து வழிபாடுகள் செய்வாங்க, ஒரு சிலர் ரெண்டும் சேர்ந்து இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய நாட்களில் வழிபாடுகள் செய்வாங்க. ஸோ உங்களுக்கு என்ன நாள் கன்வீனியண்ட்டாக இருக்கோ, உங்களுடைய குல வழக்கப்படி நீங்கள் எப்போ வந்து கொண்டாடுவீங்களோ அது மாதிரி வந்து கொண்டாடிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் நிறைய சிறப்புகளானது இருக்குங்க. கண்டிப்பாக அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ராமபிரான் ரவிக்குலம் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய வம்சத்தில் வந்து தோன்றியவருங்க. இவரை இந்த நாளில் வழிபாடுகள் செய்வது ரொம்பவே நல்லது. அதாவது சூரியனுக்குரிய கிழமை அப்படின்னாலும் ஞாயிற்றுக்கிழமை தான். இந்த ஆண்டு வந்திருக்கக்கூடிய ராம நவமியோ ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கே வந்திருக்கு. ரொம்பவே வந்து சிறப்பானது. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமானதுன்னு சொல்லுவாங்க. இது இல்லாமல் இந்த ஆண்டு ராம நவமி ரொம்பவே சிறப்புக்குரியது அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் ரவி புஷ்ய யோகம், சர்வார்த்த சித்த யோகம், ரவி யோகம் அப்படின்னு மூன்று யோகங்கள் வந்திருக்குங்க. மேலும் இந்த நாளில் இந்த நேரத்தில் நீங்கள் பூஜைகள் செய்து சுபகாரியங்கள் எல்லாம் தாராளமாக வந்து செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. ராமநவமி பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. ஸோ சூரிய பகவான் இந்த நாளில் வழிபாடுகள் செய்வதும் ராமனை வழிபாடுகள் செய்வதும் வாழ்க்கையில் உயர்ந்த பதவி, உயர்ந்த நிலையை எல்லாம் அடைவதற்கு உதவியாக இருக்கும். மேலும் ராம நவமி அப்படிங்கிறது நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்படுவது வழக்கம்தான். இருந்தாலுமே ராமனுக்கு உரிய அற்புதமான ராமன் அவதரித்த புனித தலம்னு சொல்லக்கூடிய அயோத்தியில் இருக்கக்கூடிய கோவில்களில் சிறப்பு பூஜைகள் எல்லாம் வந்து நடத்துவாங்க. இந்த நாளில் வீடுகளில் இருந்தும் ராமனை வந்து பூஜைகள் செய்து வழிபாடுகள் செய்யலாங்க. அப்படி செய்கிறதுனால நமக்கு மகிழ்ச்சி, அமைதி எல்லாமே வந்து கிடைக்கும். மேலும் வீட்டில் நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த நாளில் நீங்கள் மகாலட்சுமி தேவியை மகிழ்விக்கக்கூடிய வகையில் வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா வீட்டில் செல்வ வளமானது பெருகும். மேலும் சீதாதேவி மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படிங்கிறதுனால ராமநவமி அன்னைக்கு ராமரையும் சீதையும் வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமியினுடைய அருளை கண்டிப்பாக உங்களால் வந்து பெற முடியும். இந்த நாளில் ராமபிரானுக்கு பிடித்தமான இனிப்பு வகைகளை எல்லாம் நீங்கள் நைவேத்தியமாக வைக்கலாம். அதே போல் ராமருக்கு விருப்பமான பால் பாயாசம், பானகம் இவையெல்லாம் படைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். இந்த பிரசாதத்தை மற்றவர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அது எல்லாமே வந்து சரியாக போகுங்க.
மேலும் இந்த நாளில் மற்றவர்களுக்கு நீங்கள் தானங்கள் செய்வது தான் சிறப்பானதாக இருக்கும். அது இல்லாமல் அன்றைய தினத்தில் ராம நாமம் ஜபிப்பது, ராமனுடைய புகழை கேட்பது, இது எல்லாமே பாவங்களை நீக்கி புண்ணியங்களை உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். மேலும் ராமநவமி நாளில் பெரியவர்கள் மட்டும் கிடையாதுங்க, எல்லாருமே விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யலாம். இந்த நாளில் முழுமையாக ராமாயண கதைகளை வந்து படிப்பது சிறப்பானது. அப்படி முழுமையாக படிக்க முடியாதவர்கள் சுந்தரகாண்டத்தை மட்டுமாவது வந்து படிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கும். அதாவது இதை படித்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலுமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடு அன்றைய தினத்தில் நம்ம ஸ்ரீராம ஜெயத்தை நூற்றி எட்டு முறை இல்லைன்னா ஆயிரத்தி எட்டு முறை நம்ம எழுதுவதோ ஜபிப்பதோ நமக்கு சிறப்பான புண்ணியங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். யாருக்கெல்லாம் ஸ்ரீ ராமபிரானை பிடிக்குமோ அவங்களாம் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கில் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீராம ஜெயம் அப்படின்றத மறக்காமல் வந்து டைப் பண்ணிவிடுங்க. மேலும் யாருக்கெல்லாம் இந்த நாட்களில் சுந்தரகாண்டம் படிக்கக்கூடிய பழக்கம் இருக்குது, உங்களுடைய வீட்டில் எந்த பெரியவர்களாவது இது போன்ற விஷயத்தை வந்து வழக்கமாக செய்துட்ருக்காங்களா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த விரத நாட்களின் இறுதி நாளில் சீதா கல்யாண வைபவமானது வெகு விமர்சையாக வந்து கொண்டாடுவாங்கங்க. ஸோ இந்த நாளில் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய கன்னி பெண்கள் நீங்கள் வழிபாடுகள் செய்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு அற்புதமான வாழ்க்கை துணையானவர் அமைவார். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ ராமரை போல கணவர் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள்லாம் கண்டிப்பாக இந்த நாளில் வழிபாடுகள் செய்யுங்க. இந்த வந்திருக்கக்கூடிய ராம நவமியை பற்றியும் ராமபிரானா பற்றிய நிறைய விஷயங்களையும் நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை தொடர்ந்து மேசராசி என்பவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கப் போகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்கள், அதாவது ராமநவமி வரக்கூடிய ஏப்ரல் ஆறாம் தேதிக்கு பிறகு நீங்கள் பார்க்குறதுக்கு கொஞ்சம் சோர்வாக இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா இந்த நாட்களில் நீங்கள் அந்த மாதிரி இருக்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு வந்து ஓய்வு எடுத்துக்கோங்க. ஓய்வெடுக்கிறதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கியம் வந்து சிறப்படையும். குடும்பத்தாரோட ஒரு சில மகிழ்ச்சியான தருணங்களை செலவிடுவதற்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியில் இருந்து சந்திரன் ரெண்டாவது வீட்டுக்கு வந்து வந்துடுவார். இந்த ரெண்டாவது வீட்டில் குரு பகவானும் வந்து இருக்கிறதுனால உங்களுடைய மகிழ்ச்சி, உங்களுடைய வேலை, திறமை எல்லாத்தையுமே வந்து அதிகரித்து கொடுப்பாங்க. ஸோ அதற்குரிய வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். மேலும் உங்களுடைய வாழ்க்கைக்கு நெருங்கியவர்களுக்காக அதிகமாக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பும் கூட இருக்குங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துங்க. நீங்கள் இதுக்கப்புறமா நிதி சவால்களை வந்து எதிர்கொள்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டங்களில் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு நிலையில் இல்லை அப்படின்றத நீங்கள் முதல்ல உணர்ந்து செயல்படணும். ஆனால் சனீஸ்வர பகவானை மட்டும் வைத்து நீங்கள் வந்து எந்த விதமான விஷயங்களையும் தீர்மானிச்சிடக்கூடாது. மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்களை வந்து கொடுக்க தான் இருக்காங்க. நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு தொந்தரவு செய்யணும் அப்படின்ற ஒரு முடிவில் தான் இருக்காங்க. அதனால் நிறைய சிக்கல்கள் அப்படின்றது உருவாகும். மேலும் இந்த நாட்களில் மேசராசி என்பர்களே, உங்களுக்கு அனுபவம் இல்லாத விஷயங்களை நீங்கள் தலையிடாதீங்க. ஒருவேளை உங்களுடைய வீட்டில் பெரியவர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட இருந்து நீங்கள் அனுபவத்தை வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமா எந்த ஒரு விஷயத்துலையும் முடிவெடுங்க.
இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் வருமானத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த டைமை நீங்கள் கடினமான உழைப்புகளை நிச்சயமாக கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு பலன்களையும் வந்து பார்க்க முடியும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே கூட முழுமையடையாமல் வந்து செய்யாமல் விட்டுறாதீங்க. ஸோ அது கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை வந்து நிறைவு செய்ய பாருங்கள். தன்னம்பிக்கை அப்படின்றது இந்த நாட்கள் உங்களுக்கு குறையறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணாமல் நம்பிக்கையோடு உங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா நல்லதே நடக்கும். மேலும் வரக்கூடிய ராமநவமிக்கு பிறகு இருக்கக்கூடிய நாட்கள் அனைத்தும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க சனிக்கிழமைகளில் ராகு கிரகத்திற்கு நீங்கள் ஒரு யாகமோ அல்லது ஒரு தீபமோ ஏற்றி வழிபாடுகள் செய்வது நல்ல ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஸோ இது போல் எளிமையான வழிபாட்டு முறைகளையும் தொடர்ந்து செய்து நல்ல ஒரு பலன்களை வந்து பெற்றுக்கோங்க. இந்த பதிவில் ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய ராமநவமியை பற்றிய நிறைய சிறப்புகளையும் இந்த நவமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களானது மேசராசி என்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றதையும் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.